டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு அலுவலகத்திலே இணைந்து பணியாற்றுகின்ற இரண்டு நண்பர்கள். இந்த இரண்டு நண்பர்களும் மிக ஒற்றுமையாக தங்களுடைய கடமைகளை செய்வார்கள். ஒருவரை ஒருவர் மற்றவரது கடமையிலே தலையிடுவதில்லை, ஒருவரை ஒருவர் மற்றவரை குறை கூறுவதில்லை. இவ்வாறாகத்தான் அவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களே இவர்கள் இருவரும் தாங்கள் வேலை செய்கின்ற மாவட்டத்தை தாண்டி வேறொரு மாவட்டத்திற்கு சில பயிற்சிக்காக சென்று வருவது வழமை. அடிக்கடி இவர்களுக்கு இந்த பயிற்சி நடைபெறும், அந்த பயிற்சிக்காக சென்று வருவது வழமை. இவர்களில் ஒரு நண்பனோ கொஞ்சம் இந்த பொருளாதார ரீதியாக கொஞ்சம் குறைவாக என்று சொல்ல முடியாவிட்டாலும் பொருளாதாரத்தை சேமிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமுடையவர். மற்ற நண்பரோ கொஞ்சம் பணத்தை தாராளமாக செலவழிக்கக்கூடியவர்கள். இவர்கள் இந்த வெளி மாவட்டங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய செய்ய வேண்டிய இந்த நாட்களிலே ஒரு நண்பர் என்ன செய்வார் என்று சொன்னால், இந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இந்த சிடிவி என்று சொல்லப்படுகின்ற அந்த பேருந்திலே தான் அவர் தன்னுடைய பயணத்தை மேற்கொள்வார். ஒரு அளவான ஒரு நியாயமான பணத்தை இந்த சிடிவி பஸ்ஸிலே பயணத்துக்காக பெற்றுக்கொள்வார்கள். இந்த மற்ற நண்பரோ ஓ இந்த குளிர்சாதன வசதிகளுடன் கூடிய குளிரூட்டிகளுடன் கூடிய சொகுசு பேருந்துகளிலே தான் பயணம் செய்வார். கிட்டத்தட்ட இந்த சிடிவி பஸ் பிரயாணத்திலும் பார்க்க இரண்டு மடங்கு பணம் அவருக்கு செலவாகும். இவ்வாறாகத்தான் அவர்கள் இருவரும் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக தங்களது பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் இது சம்பந்தமாக கதைப்பதில்லை, ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவரிடம் கொஞ்சம் பண வசதி குறைவு, அதனால் இவர் சிடிவி பஸ்ஸிலே பிரயாணம் செய்கின்றார். அவரிடம் கொஞ்சம் பண வசதி இருக்கிறது, ஆகவே அவர் சொகுசு பஸ் ஒன்றிலே பிரயாணம் செய்கின்றார் என்பதை இருவரும் புரிந்து வைத்திருக்கின்றனர். இவ்வாறு இருக்கையிலே ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் இந்த சொகுசு பஸ்ஸிலே பிரயாணம் செய்கின்ற நண்பர் ஒரு நாள் இந்த நண்பனிடம் சொல்கின்றார், நானும் இன்று உன்னுடன் இந்த சிடிவி பஸ்ஸிலேயே பிரயாணம் செய்கின்றேன். சரி, பரவாயில்லை, நாங்கள் இருவரும் ஒன்றாக பயணம் செய்யலாம் என்று சொல்லி இருவரும் ஒன்றாக பயணம் செய்கிறார்கள். வழமையாக இந்த சொகுசு பஸ்ஸிலே பிரயாணம் செய்து இன்று சிடிவி பஸ்ஸிலே பிரயாணம் செய்பவர் கொஞ்சம் கஷ்டமாக உணர்கின்றார். அவரால் பேருந்து பயணத்தின் போது சரியாக உணர முடியவில்லை, கொஞ்சம் கஷ்டமாக உணர்கின்றார். மற்ற நண்பரோ மிக லாவகமாக அந்த பயணத்தை நிறைவு செய்கின்றார். அதே நேரம் இந்த மற்ற நண்பனுக்கு ஒரு எண்ணம் ஏற்படுகின்றது, இவர் வழமைக்கு மாறாக இன்று சிடிவி பஸ்ஸிலே என்னுடன் பயணம் செய்தார், அது பரவாயில்லை, அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை, ஆனால் தான் கொஞ்சம் கஷ்டமாக உணர்வதாக எனக்கு காட்டிக்கொண்டார், அதுதான் ஏன் என்று தெரியவில்லை, அவ்வாறாயின் அவர் சொகுசு பஸ்ஸிலேயே பிரயாணம் செய்திருக்கலாமே என்கின்ற எண்ணம் இந்த நண்பனுக்கு ஏற்படுகின்றது. ஆனால் அவன் வெளியிலே ஒன்றும் பேசவில்லை.
ஒரு ரெண்டு மாதங்கள் சென்றிருக்கும். மீண்டும் ஒரு முறை அவர்கள் இருவரும் வெளி மாவட்டத்துக்கு பயிற்சிக்காக செல்ல வேண்டிய நேரம். இந்த தடவையும் அந்த நண்பன், நான் இம்முறையும் உன்னுடன் சிடிவி பஸ்லேயே பிரயாணம் செய்கின்றேன் என்று சொல்கின்றார். இவரும் சரி பரவாயில்லை, நாங்கள் இருவரும் இணைந்தே பயணம் செய்யலாம் என்று சொல்லி இருவருமாக இந்த சிடிவி பஸ்ஸிலேயே பிரயாணம் செய்கிறார்கள். இந்த முறையும் அந்த சொகுசு பஸ்ஸிலே பிரயாணம் செய்கின்ற நண்பன் சிடிவி பஸ் பிரயாணத்தை கொஞ்சம் வசதி குறைவாக உணர்வதை அந்த மற்ற நண்பனும் அவதானிக்கின்றார். இவருக்கும் தெரிகிறது தன்னுடைய நண்பன் தான் வசதி குறைவாக உணர்வதை அவதானித்து விட்டான் என்பது இவருக்கும் தெரிகின்றது. இந்த தடவை இருவருமாக சேர்ந்து இந்த பயிற்சி நெறியின் போது ஒரு அறையிலே தங்க வேண்டி ஏற்படுகின்றது. ஒன்றுக்கு மேற்பட்ட நாட்கள் அந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. இருவருமாக ஒரு அறையிலே தங்க வேண்டி ஏற்படுகிறது. இருவரும் பல்வேறு விடயங்களை தங்களுக்குள்ளே பேசிக்கொள்கிறார்கள். பேசிக்கொள்ளும் பொழுது இந்த நண்பன் சொல்கின்றான், நான் கடந்த சில முறையாக சிடிவி பஸ்ஸிலே உன்னுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு கொஞ்சம் சிடிவி பஸ்ஸிலே பிரயாணம் செய்வது கஷ்டமாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட நான் இந்த சிடிவி பஸ்ஸிலே உன்னுடன் இணைந்து பயணம் செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது என்று சொல்லி சொல்கின்றார். சொன்னதும் இந்த நண்பன் என்ன காரணம், அதை என்னிடம் சொல்லலாமா என்று சொல்லி கேட்டதும் அவன் சொல்லுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் சொல்கின்றான். அண்மை காலமாக அவனுக்கு இந்த நீரிழிவு நோய் ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான சிகிச்சையை இவன் பெற்றுக் கொண்டிருக்கின்றான். அது வைத்தியர் இவனுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றார். நீ இயன்ற வரைக்கும் தனியாக பிரயாணம் செய்வதை தவிர்த்துக்கொள். சில வேளைகளிலே திடீரென்று உனக்கு தலை சுற்று ஏற்படலாம் அல்லது மயக்கம் ஏற்படலாம். எனவே தனியாக பிரயாணம் செய்தால் நீ அந்த அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே உனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாமல் போய்விடுவார்கள் என்று அந்த வைத்தியர் ஆலோசனை சொல்லியிருக்கிறார். இந்த நண்பன் இப்பொழுது கூறினார், அதன் பின்னர் தான் நான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி நீங்கள் பிரயாணம் செய்கின்ற சிடிவி பஸ்ஸிலேயே நானும் பிரயாணம் செய்தால் ஒருவேளை எனக்கு ஒரு சுகவீனம் ஏற்பட்டால், ஒரு மயங்குகின்ற நிலை ஏற்பட்டால் நீங்கள் எனக்கு உதவி செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கையில் தான் நான் உங்களுடன் பிரயாணம் செய்கின்றேன் என்று சொன்ன பொழுது இந்த நண்பனுக்கு அந்த உண்மை நிலை புரிகின்றது. ஆரம்பத்திலே இந்த நண்பன் சிடிவி பஸ்ஸிலே பிரயாணம் செய்து கொண்டு அதை ஒரு வசதி குறைவாக உணர்கின்றானே என்கின்ற கோபம் இவனுக்கு இருந்தது. இப்பொழுது உண்மையான நிலை அவனுக்கு புரிந்த போது அதன் பின்னர் இருவரும் இணைந்து ஒரே பேருந்திலே பிரயாணம் செய்கின்றதை தங்களது வாடிக்கையாக ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சில வேளைகளிலே நாங்களும் இப்படித்தான் மற்றவர் செய்கின்ற அந்த செயலுக்கான உண்மையான காரணத்தை அறிந்து கொள்ளாமல் அவர் மீது கோபித்துக் கொள்ளுகின்ற அல்லது அவரை குறை நினைக்கின்ற ஒரு பழக்கத்தை கொண்டிருக்கின்றோம். அவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.